சொல்றாங்க.
சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்றாங்கல்ல நம்ம குழந்தைங்க, அவங்களுக்கு விவசாயத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கணும்.
எங்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா.
அவங்க வந்து ஃபங்க்ஷன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மக்கள் சேவைகள் அழகு பாண்டி அப்படின்ற ஒரு சேனல்ல இருந்து சொல்றாங்க. எங்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா.
ரொம்பவே மகிழ்ச்சி, ரொம்பவே மகிழ்ச்சி.
நன்றி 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 நன்றிங்க நன்றிங்க.
என்னோட ஊர்ல என்னோட கிருஷ்ணா வந்து
கிருஷ்ணா என்ன சொல்றாங்க, நீங்க சேற்றில் கால் வைத்தால் தான் நாங்கள் சோற்றில் கால் வைக்க முடியும்
சோற்றில் கை வைக்க முடியும்.
கை வைக்க முடியும்.
அப்படின்றாங்க, கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான் கிருஷ்ணா, நீங்க சொல்றது உண்மைதான். ஏழுமலை உங்கள் முயற்சி வெற்றி பெறும்.
முயற்சி வெற்றி அடை.
எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஏழுமலை வாழ்க வளர்க வளமுடன் ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம லக்ஷ்மணன் வந்து அசோக் தேவி அவர்களுக்கு வந்து welcome சொல்லியிருக்காங்க.
இரவு
சூப்பர் வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்றாங்க.
பிரியா.
பிரியா சொல்றாங்க. நம்ம பிரியா வந்து இங்கதான் கோயில் பதைகள தான் இருக்காங்க. எல்லா கமாண்டையும் படிக்கல அப்படின்றது எல்லாருக்கும் கவலையா இருக்கும். கண்டிப்பா படிக்க முடியலன்னா கூட கண்டிப்பா நான் எல்லாரும் வந்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியும்.
யாரு? சூப்பர் மாமா வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. யாரு?
எங்க
இதோ இப்பதானே பார்த்தேன்.
சூப்பர் வாழ்த்துக்கள் அண்ணான்றாங்க.
அவரு இல்ல,
கீழே வந்து சூப்பர் மாமா தான் அது இருக்காங்க.
நான் இப்பதான் பார்த்தேனே.
அவங்க தான் சொல்றாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அவங்க வந்து அவங்கள அப்படிதான் கூப்பிட்டு இருக்காங்க.
ஆஹா, மாமான்னு போட்டிருக்காங்க.
தமிழ் மக்கள் சேவைகள் பாண்டி, அவங்க பாண்டி வந்து உங்களை கூப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
மாமா சூப்பர் வாழ்த்துக்கள் மாமா.
ஆல்ரெடி அவங்கள ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன், அதனால அப்படி இருக்காங்க. லைவுக்கு வந்த அனைவருக்கும் என்னோட அன்பு வணக்கங்கள் அப்படின்னு நம்ம கிருஷ்ணா என்னோட நண்பர் வந்து எல்லாரையும் welcome பண்றாங்க. இவ்வளவு நேரம் என்னோட நண்பர்கள் எல்லாருமே லைவ்ல இருக்கிறவங்கள நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெசேஜ் படிக்கலன்றது கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நம்ம டெய்லி தான் தினமும் பேசுவோம். இன்னையோட லைவ் எப்படி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நேரலையா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த சரவணா தம்பி வந்திருந்தாங்க, ஏழுமலை தம்பி, நம்ம அசோக் தேவி அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த நேரலையை ரொம்ப அழகான நேரலையா மாத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் வந்து இவங்களுக்கு வந்து நான் நன்றிகள் சொல்ல மாட்டேன். எப்பவுமே இந்த நன்றிகள் சொல்லக்கூடாது அப்படின்றது சொல்லி கொடுத்து நம்ம 20-30 சேனல்கள் நண்பர்கள் இருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து எப்பவுமே வந்து நம்ம என்ன வேர்டு யூஸ் பண்ணுவோம்னா மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே சொல்லுவோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோட மகிழ்ச்சி வாழ்த்துக்களும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்றோம். கமல் வாங்க கமல், இவ்வளவு நேரம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லைவ் பாருங்க. நம்மளோட விவசாய தம்பி வந்திருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும்
ஸ்னேகா இரு, ஸ்னேகா கொஞ்சம் பேச சொல்லுங்க.
பேச சொல்லுங்க பிரபா அப்படின்றாங்க. ஸ்னேகா பேசுங்க.
யார் அது?
கிருஷ்ணா என்னோட ஃப்ரெண்டு
வணக்கம் கிருஷ்ணா அண்ணாவா?
கிருஷ்ணா தான் பேசு. கிருஷ்ணானே கூப்பிடு. கிருஷ்ணா அண்ணன்
கிருஷ்ணா பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் பேசிட்டு இருந்த ஏழுமலை தம்பி பேசினாரு, எனக்கே தொண்டை கட்டி போச்சு. அவருக்கு கட்டல, அந்த அளவுக்கு சூப்பரா பேசினாரு.
லட்சுமணன் கூட வந்திருக்காங்க.
நிறைய பேருக்கு மாற்றம் கண்டிப்பா இந்த லைவ்ல கிடைச்சிருக்கும். ஒரு 10 பேருக்குனாச்சும் விவசாயத்தை பத்தி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கோசம் தான் இன்னைக்கு இந்த லைவ் ஸ்பெஷல் லைவ். செம்மையா பேசினாரு ஏழுமலை தம்பி. அதுவும் எங்க வீட்டுக்கார் பேசுறது எனக்கு ஆச்சரியம் தாங்கல.
Thank you, thank you Ajith Kumar, thank you.
Sivam thank you Sivam.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏழுமலை தம்பி வாங்க.
Lakshman thank you. வந்தா லைவ்ல.
ஏழுமலை தம்பிக்கு நாங்க வாழ்த்து தெரிவிக்கிறோம். தவா சிஸ்டர் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
Thank you thank you thank you தம்பி.
வாழ்த்துக்கள் சொல்லு நீயும் வந்து.
ஆமா, வாழ்த்துக்கள் சொல்றேன்.
வாழ்த்துக்கள்.
சரவணா தம்பி வாங்க.
ஸோ ரொம்ப
வாழ்த்துக்கள் சொல்லு.
அப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குது. ஏன் சொல்றேன்னா,
யார் அது ஸ்னேகாவை பேச சொல்லுன்னு சொன்னாங்களே, யாரு?
ஏ கிருஷ்ணா கிருஷ்ணா
கிருஷ்ணா.
வேற ஒரே நிமிஷம் தான். அண்ணன் வந்து அவங்களுடைய Wife வந்து சேனல் வச்சிருக்காங்க, அசோக் தேவிகா, நல்லா தெரியும் உங்களுக்கு.
முதல் முறை லைவ் வந்திருக்காங்களா இவங்க? Thank you Ramesh.
அந்த சேனல்லே அண்ணன் பேசுனது இல்லையா, வரவும் மாட்டேன். சும்மா வீடியோ வந்து இப்படி நின்றுனே இருப்பாரு, அக்கா
உனக்கு பிரியா வாழ்த்துக்கள் சொல்றாங்க.
வாழ்த்து. தேங்க்யூமா தேங்க்யூமா.
டான்ஸ் ஆடுவாங்க, அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் என்னை பற்றி எனக்காக இன்டர்நெட் உலகம் உள்ள வந்திருக்காரு.
நானும் விவசாயி தான் ஸ்னேகா அப்படின்றாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா, வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி.
அப்படி வச்சுட்டு வா.
தள்ளுக்கு அண்ணனை காட்டுங்க. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரோட சேனல்லே அவர் பேச மாட்டாருங்க, அக்காவோட சேனல்லே பேச மாட்டாரு.
ஹாய் ஸ்னேகா. ஆமா, ஸ்னேகா வாழ்த்துக்கள் சொல்றாங்க கிருஷ்ணா.
நம்ம சேனலுக்கு எனக்காக வந்து இங்கே வந்து பேசான்னு நினைக்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப நேரமா கேட்டுக்கிறாரு பேசுறேன்.
ஹாய் ஸ்னேகா வாழ்த்துக்கள் பிரியா சொல்றான்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறக்க முடியாது இந்த நாள் என்னால்.
இல்ல, இவரோட வீடியோ பார்த்துட்டு தான் இருக்காரு கண்டினியூவா.
வரல.
அது எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு,
ஏன்னா
நிக்க வச்சிரு,
என்னையும் மறந்துட்டாரு.
அவருக்கு கமெண்ட்ல படிக்க தெரியாது, அவருக்கு படிக்க மாட்டாரு.
இங்க வா. இப்படி கூட நான் சொல்றேன். பரவாயில்ல. ஃப்ரண்ட் கேமரா வச்சு அப்படி சாட்சி வச்சிரு.
எனக்கும் படிக்க முட்டாள் தான் நானும். படிக்க தெரியாது யாரும் முட்டாளும் கிடையாது, படிச்சவங்க யாரும் புத்திசாலி கிடையாது.
ஆனா கமெண்ட் பண்ணுவாரு, அந்த சேனல் உங்களுதுன்னு தெரியாது.
ஜெயிக்கிறோம், ஜெயிக்கிறோங்க.
எங்க வீட்டுக்காரர் கமெண்ட்லாம் பண்ணுவாரு, பாப்பாரு.
நம்ம விவசாயத்தை பத்தி ஜெயிக்கிறோம்.
ஏன் உங்களோட சேனல்லயே போட்டிருக்காரு கேட்டாரு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுறேன்.
அப்படியா? எனக்கே தெரியல.
ஆமா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இதில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் நான் படிக்கல, எனக்கு அவ்வளோ இதுவாக படிக்க வர பொறுமையாக தான் படிப்பேன்.
தெரியும் தெரியும்.
அக்காவும் படிக்கல. ஸோ என்னுடைய பேச்சை வந்து இவ்வளோ பொறுமையாக இவன் என்னதான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்ட
ஏழுமலை வாழ்க.
ஏழுமலை வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஏதாவது உங்கள் மனசை புண்படுத்தி நான் மட்டும் மன்னிச்சிடுங்க. நான் ஏன் இதை நான் சொல்லுவேன்னா, ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். யாராவது மனசை கஷ்டப்படுத்தி நான் மட்டும்தான் கஷ்டப்படுத்தலை, இது எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா.